பாஜகவை சேர்ந்த பர்த்ருஹரி மஹ்தப் ஒடிசா மாநிலத்திலிருந்து எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். புதிய எம்பிக்களுக்கு தற்காலிக சபாநாயகர் பர்த்ருஹரி மஹ்தப் பதவி பிரமாணம் செய்து வைப்பார் என தகவல் வெளியாகி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். புதிய எம்பிக்கள் பதவியேற்ற பின் புதிய சபாநாயகருக்கான தேர்தல் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களவை தற்காலிக சபாநாயகராக பர்த்ருஹரி மஹ்தப் நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். பாஜகவை சேர்ந்த பர்த்ருஹரி மஹ்தப் ஒடிசா மாநிலத்திலிருந்து எம்பியாக தேர்வு செய்யப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதிய எம்பிக்களுக்கு தற்காலிக சபாநாயகர் பர்த்ருஹரி மஹ்தப் பதவி பிரமாணம் செய்து வைப்பார் என தகவல் வெளியாகி இருக்கிறது.